தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சீமானுக்கும் விஜய்க்குமே வந்து ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கு. அவங்களுக்குள்ளார எந்த விதமான ஈகோவும் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ஆல்ரெடி வந்து is open the door. அப்போ இன்னைக்கு விஜய்க்கு வந்து இயற்கையாகவே அமையக்கூடிய கூட்டணி யாரா இருக்க முடியும்? சீமானா தான் இருக்க முடியும். சீமானுக்கு வந்து இன்னைக்கு எட்டு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. இதே வந்து உங்களுக்கு விவசாய சின்னம் கிடத்திருந்தா அந்த எட்டுங்கிறது ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு போயிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. என்னுடைய அசஸ்மெண்ட் பிரகாரம் இன்னைக்கு விஜய்க்கு வந்து சற்று ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்கும். அப்போ இது ரெண்டு பேரும் சேரும்போது என்ன ஆகுனாக்கா, இன்னைக்கு திமுக கூட்டணியில அங்க இருக்கிறவங்க பூராமே எல்லாம் ரொம்ப ஏகோபித்த சந்தோஷத்துல எல்லாம் அவங்க இல்ல. திருமாவளவன்லாம் வந்து அவர் பல்ல கடிச்சிட்டு தான் இருக்கார். அப்ப விஜய்க்கு வந்து ஒரு இயற்கையிலேயே ஒரு ஏதுவான கூட்டணியா நாம் தமிழர்கள், அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள், விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி. இப்ப இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் சீமானும் விஜயும் ஒண்ணு சேர விடாம பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனை யுக்திகளையும் கையாளுவாங்க. அது உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுக மூலியமாவும் அவங்க அந்த கேமை விளையாடுவாங்க. இதுல சீமான் ஆகட்டும் விஜய் ஆகட்டும் அவங்க ரொம்ப சூதானமா ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். திமுக அண்ணா திமுக கட்சிகளோட கூட்டணி வச்ச எந்த கட்சியும் தமிழ்நாட்டை ஆளவே முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையிலலாம் நீங்க தனிப்பட்ட முறையில வந்து நின்னீங்கன்னா நீங்க வந்து ஊரு ரெண்டானா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி இருப்ப இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அவங்களுக்கு நீங்க உதவி பண்ற மாதிரி தான் ஆகும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விக்னேஷ்.
விஜய் மற்றும் சீமான் இவர்களோட கூட்டணி அமையும்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து தமிழ் தேசம் சார்ந்ததாக இருப்பாங்க. விஜய் வருவார்கள். சீமான் அவர்கள் நிறைய பேட்டியில சொல்லியிருக்காங்க, என் தம்பி தான் வரட்டும், பிரச்சனை இல்லை அப்படிங்கிறார். நேற்று நடந்த விழாவில் அப்போ கூட வாழ்த்துக்கள் என் தம்பிக்கு, என் இளவலுக்கு வாழ்த்துக்கள் அப்படியெல்லாம் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அதை எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
சீமானுக்கும் விஜய்க்குமே வந்து ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கு. அவர் வந்து தம்பியா பார்க்குறாரு, இவர் வந்து அண்ணனா பார்க்குறாரு. அவங்களுக்குள்ளார எந்த விதமான ஈகோவும் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி சீமானும் வந்து ஒரு பேட்டியில் சொல்லும் போதே வந்து நான் இங்கே இருக்கக்கூடிய கூட்டணியை பற்றி பேசும்போது நான் இங்கே இருக்கக்கூடிய கட்டணி கூ கட்சிக்கிட்ட போய் எந்த விதத்தில் போய் கூட்டணி வச்சுக்க முடியும்? எல்லாருமே வந்து இன்றைக்கி நம்ம லஞ்சத்தை எதிர்க்கிறோம், ஊழலை எதிர்க்கிறோம். இப்போ யார் இந்த கட்சியெல்லாம் பண்ணாமல் இருக்காங்க, அவங்களோட போய் நம்ம வைக்கிறது வந்து சரிப்பட்டு வராது. ஆனால் இப்போ தம்பி விஜய் வராரு, அவரு கூட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அவருக்கு கூட்டணி கூட போகிறதுக்கு அவருக்கு உடன்பாடுங்கிறார். விஜய் சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ஆல்ரெடி வந்து is open the door, he has open the door. Seam இப்போ விஜயும் உள்ளார வரும்போது என்ன பண்ணுறாரு, விஜய்க்கும் வந்து இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு ஒரு மாற்று சக்தியாக வரணும்னு தான் அவரும் வராரு. கரெக்டாக? அப்போ இன்னைக்கு விஜய்க்கு வந்து இயற்கையாகவே அமையக்கூடிய கூட்டணி யாராக இருக்க முடியும்? சீமானா தான் இருக்க முடியும். இன்னைக்கு வேற எந்த நீங்கள் அதிமுக கூட போய் கூட்டணி வச்சுக்க முடியுமா? இல்லை பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்க முடியுமா? இல்லை வந்து திமுக கூட கூட்டணி வச்சுக்க முடியுமா? நீங்கள் அப்படி அவங்களோடலாம் நீங்கள் போய் கூட்டணி வச்சுக்கிறீங்கன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்களில் ஏடிஎம்கே கூட விஜய் போகிறதுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது வந்து சாத்தியக்கூறே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ நீங்கள் போய் எடப்பாடியினுடைய கையை வலுப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தேவையே இல்லை. அப்போ நீங்கள் இவ்வளோ உங்களுடைய பட வாய்ப்பை விட்டுட்டு, இவ்வளோ செல்வாக்கை விட்டுட்டு நீங்கள் வந்து எடப்பாடிக்கு போய் நீங்கள் வந்து அவர் கையை வலுப்படுத்தணும், இல்லை வந்து ஸ்டாலின் கையை வலுப்படுத்தணும், இல்லை வந்து அண்ணாமலை கையை வலுப்படுத்தணுங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன கட்டாயம் இருக்குது? அப்போ எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு இந்த மாதிரி கூட்டணி வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒத்து வராத கூட்டணி அது. அதே மாதிரி இன்றைக்கி காலத்தில் நீங்கள் பழைய காலங்களை எடுத்து பார்க்க போனீங்கன்னா திமுக அண்ணா திமுக கட்சிகளோட கூட்டணி வச்ச எந்த கட்சியும் தமிழ்நாட்டை ஆளவே முடியாது. இதுதான் நம்ம பார்த்த ஹிஸ்ட்ரி. ஏன்னா நீங்கள் அந்த ரெண்டு பெரிய கட்சிகளும் நீங்கள் அங்கே போய் கூட்டணி சேர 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 உங்களை அவங்க ஸ்வீகரிச்சுப்பாங்க. நீங்கள் அவங்கள வளர்த்தி விட்டுட்டு இருப்பீங்களே ஒழிய உங்களால் வந்து கட்சியை வளர்த்தவே முடியாது. நீங்கள் ஆட்சிக்கு நீங்கள் வந்து எனக்கு ரெண்டு எம்எல்ஏ நாலு எம்எல்ஏ போதும், ரெண்டு எம்பி போதுங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா போய் கூட்டணி சேர்ந்துக்குங்க. ஆனால் உங்களுக்கு தமிழகத்தை ஆளணும், இல்லை வந்து தமிழகத்தில் வந்து ஒரு நல்ல அரசியலை கொண்டு வரணும், மக்களுக்கு வந்து இன்றைக்கி ப தலைவர்களுக்கு பற்றாக்குறை இருக்குது, நல்ல தலைவர்களை கொண்டு வரணும்னு நீங்கள் ஒரு மாற்றத்துக்காக வரும்போது இவங்களோட போய் நம்ம க க கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த வகையிலுமே வந்து அவருடைய ரசிகர்களோ பொதுமக்களோ ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. விஜயே அதை வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி யோசனை அவருக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஆனாலும் அவர் வந்து ஒரு கூட்டணி இல்லாமல் இன்றைக்கி வந்து நான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் நின்று நான் வந்து ஆழம் பார்க்க போகிறேன், என்னுடைய ஓட் ஷேரை வச்சு பார்க்க போகிறேன். ஏன்னா கூட இருக்கிறவங்க பூராமே சொல்லுவாங்க, தலைவா நமக்கு வந்து பயங்கரமாக இருக்குது, நீங்கள் தான் அடுத்த சிஎம்ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம வந்தீங்கன்னா நீங்கள் போதும், விஜயனுடைய பேனரை போட்டாவே போதும், ஆச்சா போச்சான்னு எல்லாமே வந்து உங்களை பூஸ்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையிலலாம் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து நின்னீங்கன்னா நீங்கள் வந்து ஊர் ரெண்டானா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி இருப்ப இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இன்றைக்கி டிஎம்கே வந்து கூட்டணியில் வலுவாக இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுற மாதிரி தான் ஆகும். நீங்கள் அந்த மாதிரி தனியாக வந்து நின்னீங்கன்னா ஒரு ஸ்பாயில் ஸ்போர்ட்டு தான் நீங்கள் விளையாட முடியுமே ஒழிய கான்ட்ரிபியூட்டிங் ஸ்போர்ட் உங்களால் பண்ணவே முடியாது. அதனால் ஆனால் நிறையா பேர் அதை உசுப்பேத்துவாங்க, நீங்கள் தனியாக நில்லுங்க, தனியாக நில்லுங்க, தனியாக நில்லுங்க அப்படின்ட்டு. எதுக்காக உங்களை தனியாக நிற்க சொல்கிறாங்கன்னா உங்கள் மேலே இருக்கக்கூடிய கரிசனை இல்லை. நீங்கள் தனியாக நின்னீங்கன்னா ஓட்டு வந்து பிரியும். அப்போ இருக்கிறவங்க ஏற்கனவே குளிர் காஞ்சிட்டு இருக்கிறீங்க, இன்னும் அருமையாக குளிர் காஞ்சிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய களம் வந்து கூட்டணிக்கான களம் தான் இது. தனிப்பட்ட, ஏன்னா இன்றைக்கி விஜய் வந்து தனியாக நின்னார்னா இது அஞ்சு முனை போட்டி ஆயிரும். ஏடிஎம்கே, டிஏ டிஎம்கே, பிஜேபி ஒரு சைடு, நாம் தமிழர் ஒரு சைடு, தமிழக வெற்றி கழகம் ஒரு சைடு. ஸோ அஞ்சு இதாகிடும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா அது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அபரிமிதமான வாய்ப்பாயிடும். ஏன்னா இது வரைக்கும் திமுக தொடர்ந்து ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்ததா சரித்திரம் இல்லை. நீங்கள் தனியாக வந்து நின்னீங்கன்னா அதுக்கு ஒரு ரூட் போட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம் ஆகிடும். ஸோ அது வந்து நீங்கள் அந்த பிளண்டரை வந்து செஞ்சிடக்கூடாது. நேரடியாகவே வந்து பார்க்கும்போது அவருடைய சிந்தனையும் எதுக்காக அவர் வர வரக்கூடும் அப்படிங்கிற சிந்தனையும் வச்சு நம்ம பார்க்கும்போது அவருக்கு நேச்சுரலான அலையாக இருக்கிறது வந்து சீமானா மட்டும்தான் இருக்க முடியும். அப்படி சீமானுக்கு வந்து இன்றைக்கி எட்டு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் இருக்குது இந்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இது வந்து மைக் சின்னத்தில் வாங்கினது. இதே வந்து உங்களுக்கு விவசாய சின்னம் கிடத்திருந்தால் அந்த எட்டுங்கிறது ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு போயிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. என்னுடைய அசஸ்மெண்ட் பிரகாரம் இன்றைக்கி விஜய்க்கு வந்து சற்று ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்கும். அதாவது ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து அவருக்கு இருக்கும்.
அப்போ இது ரெண்டு பேரும் சேரும்போது என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு இங்கே ஒரு பதினஞ்சு அங்கே ஒரு பத்துன்னு வச்சுட்டா கூட இருபத்தஞ்சு சதவீதம் ஃபார்மிடபிள் நம்பர் இது. அப்போ இந்த ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்தா போதுமானா பத்தாது. ஏன்னா இருபத்தஞ்சுங்கிறது ஒரு ஒரு நல்ல டஃப் ஃபைட்டு கொடுக்கக்கூடியது. ஆனால் ஒரு வின்னிங் நம்பரான்னு பார்க்க போனீங்கன்னா அந்த அளவுக்கு வின்னிங் நம்பர் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்றைக்கி வந்து உங்களோட கருத்தொற்றுமை இருக்கக்கூடிய சில ஆளுங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுக கூட்டணியில் அங்கே இருக்கிறவங்க பூராமே எல்லாம் ரொம்ப ஏகோபித்த சந்தோஷத்துலலாம் அவங்க இல்லை. இன்றைக்கி திருமாவளவன்லாம் வந்து அவர் பல்ல கடிச்சிட்டு தான் இருக்கார். ஏன்னா இப்போ இன்றைக்கி டாஸ்மாக்கில் வந்து இறந்ததில் பெரிய எண்ணிக்கையில் வந்து அவங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறையா இருக்காங்க. அவரும் வந்து டாஸ்மாக்கை மூடணும்னு போராட்டம் பண்ணுறாரு. ஆனால் நம்மளுடைய விமர்சனம் என்னென்னா, இது போராட்டத்தோடு நின்றுடாமல் நீங்கள் அரசாங்கத்தை நிர்பந்தி நிர்பந்தித்து இதுக்கு வந்து ஒரு முடிவு காண்ற வரைக்கும் நீங்கள் நிர்பந்திச்சுட்டே இருக்கணும். இல்லையா நீங்கள் கூட்டணி விட்டு வாங்க. இன்றைக்கி விஜய் வராரு, இங்கே கூட்டணி பலமாக சேரும்போது இன்றைக்கி நான் நான் இவருக்கு திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்குது. அதிமுக கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதத்துக்கும் கீழே புள்ளி நாலு சதவீதத்துலேருந்து இன்றைக்கி ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வந்துட்டாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ இங்கே ஒரு ரெண்டரை அங்கே ஒரு ரெண்டரை எடுத்திங்கன்னா கூட ஒரு அஞ்சு, அது ஒரு அஞ்சு, நீங்கள் ஒரு பதினஞ்சு, சீமான் ஒரு ப பத்து, ஸோ பதினஞ்சு பத்து அஞ்சு அஞ்சுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வந்துடும். அது இல்லாமல் இன்றைக்கி தமிழகத்தில் பார்க்கும்போது ஒரு ஒரு பொது தேர்தல்னு பார்க்கும்போது ஒரு எழுபது பர்சன்டேஜ் தான் ஒரு ஆவரேஜ் ஓட் ஷேர். அப்போ இன்றைக்கி முப்பது பேர் முப்பது சதவீத மக்கள் ஓட்டு போடாத மக்கள் தான் ஜாஸ்தி இருக்காங்க. அந்த ஓட்டு போடாதவங்களாம் வந்து இது வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து இது ஒரு எலெக்ஷன் ஆனால் ஒரு லீவு கிடைக்குது, அதனால் அன்றைக்கி சினிமாவுக்கு போகிறதுக்கும் அன்றைக்கி வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதுக்காகவும் இருக்காங்களான்னு இல்லை. அவங்களும் ஜனநாயகத்து மேலே நம்பி இருக்கக்கூடிய ஆள்க தான். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மேலேயோ அரசியல் தலைவர்கள் மேலேயோ இந்த எலெக்ஷன் சிஸ்டத்து மேலேயோ நம்பிக்கை இல்லாமல் ட்ரஸ்ட் இல்லை. இன்றைக்கி இன்றைக்கி வந்து நம்மளுடைய சொசைட்டியில் வந்து எது வந்து அதிக பற்றாக்குறையாக இருக்குன்னா ட்ரஸ்ட், லீடர்ஷிப் ஒன்று, ட்ரஸ்ட். ஏன் ட்ரஸ்ட் இல்லைன்னா நல்ல டீலர்ஷிப் இல்லை, யாரை நம்புறதுன்னு இல்லை, எதை சொன்னாலும் அதை வந்து ஒரு சந்தேகமாகவே ஒரு கேள்விக்குறியாகவே தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி வந்து ட்ரஸ்ட் கோஷன்ட் நல்லா இல்லாதனால தான் இன்றைக்கி வந்து அவங்க வந்து இருக்காங்க. இப்போ இன்றைக்கி வந்து விஜய் சீமான் இந்த மாதிரி ஒரு புது கூட்டணி அமையும் போது அந்த ஓட்டு போடலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய மக்கள்லேருந்து ஒரு பெருவாரியான ஒரு வாக்கு சதவீதத்தை இவங்களால இந்த கூட்டணிக்கு எடுக்க முடியும். அது வேற எந்த கட்சிக்கு போனாலும் அது வந்து வராது. ஏன்னா அப்படி இருக்கிற மாதிரி தான் அவங்க முதலே வந்து மற்றவங்களுக்கு போட்டிருப்பாங்களே. அப்போ நீங்கள் வரும்போது ஒரு விஜய்க்கு வந்து ஒரு இயற்கையிலேயே ஒரு ஏதுவான கூட்டணியாக நான் பார்க்குறது வந்து நாம் தமிழர்கள், அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள், அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி. இதை எடுத்திங்கனாவே உங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்துடும். முப்பது பர்சன்டேஜுங்கிறது excellent number to fight and election. ஏன்னா அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பொதுமக்களுடைய ஓட்டு, அதுக்கு மேலே நீங்கள் என்னென்னலாம் வந்து நீங்கள் எலெக்ஷன் கேம்பெயின் கொண்டு வரீங்க, எந்த இஷ்யூவை முன்னிறுத்துறீங்க, எப்படி வந்து மக்களை போய் ரீச் பண்ணுறீங்கிறதெல்லாம் வச்சு இந்த முப்பதுங்கிறது முப்பத்தஞ்சு நாற்பதெல்லாம் போகும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுகவாகட்டும் அண்ணா திமுகவாகட்டும் ரொம்பவே சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த தேர்தலில் பார்க்கும்போது திமுகவினுடைய வாக்கு வங்கி கட்சியாகவே தனிப்பட்ட முறையிலேயே அவங்க போன தடவை இருபத்தி நாலு நின்னாங்க. அதில் ரெண்டு தொகுதி வந்து ஒன்று வந்து கணேசமூர்த்தி ஈரோட்டில் வைகோ சார்பாக நின்னார், இன்னொன்று ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக உதயசூரியன் சின்னத்தில் நின்னாங்க. அந்த ரெண்டு சீட்டையும் கூட எடுத்துட்டிங்கன்னா போன தடவை நின்று இருபத்தி ரெண்டு, இந்த தடவை நின்று இருபத்தி ரெண்டு சீட்டுக்கு எடுத்துட்டிங்கன்னா பதினோரு பர்சன்டேஜ் வாக்கு சதவீதம் திமுக இழந்திருக்கு. சற்றேறக்குறைய பதினஞ்சு லட்சம் ஓட்டு காணும். இதில் வந்து தமிழகத்தினுடைய ஆகச்சிறந்த அரசியல் ஆளுமை கமலஹாசன் வேறு அங்கே போய் சேர்ந்தார். கமலஹாசனுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினஞ்சே முக்கால் லட்சம் ஓ ஓட்டு. அப்போ அந்த பதினஞ்சே முக்கால் லட்சம் ஓட்டு எங்கே போச்சு? கடலில் கரைச்ச பெருங்காயமாக போச்சு. அப்போ இதில் ஒரு பதினஞ்சு, அதில் ஒரு பதினஞ்சே லட்சம் முக்கால் லட்சங்கும் போது சற்றேறக்குறைய முப்பது முப்பதே முக்கால் லட்சம் ஓட்டு காணும் அவங்களுக்கு. அப்போ இந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து பலகீனமாக திமுக இருக்குது. ஆனால் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா இந்த கூட்டணியினுடைய நம்பர் தான். நாற்பத்தாறு பர்சன்டேஜ் அவங்களுக்கு கூட்டணிக்கு ஓட் ஷேர் இருக்குன்னா அதில் இருபத்தி ஏழுக்கும் கீழே தான் திமுகவுடைய ஓட் ஷேர். இருபது பர்சன்டேஜ் வந்து அவங்களுடைய கூட்டணி கட்சி இது. அப்போ இவங்க கூட்டணி பலத்தில் தான் இருக்காங்களே ஒழிய அவங்களுடைய கட்சியினுடைய பலத்தில் இல்லை. அதே மாதிரி அதிமுகவும் நீங்கள் எடுங்க, அதிமுகவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபது சொச்சம் தான் அவங்களுடைய ஓட் ஷேர். அந்த அளவுக்கு வந்து அதிமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ்லேருந்து இன்றைக்கி இருபது வந்துட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட இந்த எலெக்ஷனில் வந்து ஒரு ஆறு லட்சம் ஓட்டு சேர்த்தி தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அது வந்து பெரியதான் கிடையாது கிடையாது. அது சாதாரண ஆளுங்க சொல்லிக்கலாம். ஒரு அதிமுக மாதிரி கட்சிக்கு நாங்கள் ஆறு லட்சம் ஓட்டை சேர்த்து எடுத்திருக்கோமேங்கிறது இல்லை. நம்ம என்ன பார்க்குறோன்னா ஏழுல ஏழு தொகுதியில் டெபாசிட் போச்சே உங்களுக்கு. பன்னெண்டு தொகுதியில் வந்து நீங்கள் மூணாவது கட்சியாக தானே வந்திருக்கீங்க. பிஜேபி உங்களை முந்திட்டு நிற்குதே. கன்னியாகுமரியில் நீங்கள் வந்து நாம் தமிழரே உங்களுக்கு பின்னுக்கு தள்ளிடுச்சே, நீங்கள் நாலாவது கட்சியாக மாறிட்டீங்களே. எந்த சரித்திரத்தில் வந்து நீங்கள் அதிமுக வந்து ஏழு பாராளுமன்ற தொகுதியில் டெபாசிட்டை இழந்து நீங்கள் என்னைக்கு பார்த்துருக்கிறீங்க? அதே மாதிரி திமுக நின்ன அந்த முப்பத்தொம்போது தொகுதியிலையும் நீங்கள் பார்க்கும்போது வெறும் அஞ்சு தொகுதியில் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நீங்கள் வாங்கின வாக்கை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூடுதலான வாக்கு வாங்கியிருக்கீங்க. அதில் திமுகவினுடைய அந்த இருபத்தி ரெண்டு சீட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு தொகுதியில தான் திமுக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கின வாக்கை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓட்டு சேர்த்தி வாங்கியிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு பெரிய கட்சிகளுமே ரொம்ப ரொம்ப பலகீனமாக இருக்குது. அதனால தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு களம் எப்படியா இருக்க போகுதுன்னாக்கா கூட்டணி களமாக தான் இருக்க போகுது. அப்போ கூட்டணி கட்சிகள் எங்கே வந்து கூட்டணி வலுவாக இருக்கோ, இன்னும் சொல்ல போகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி அமையறதுக்கும் பெரிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்னு சொல்லிட்டு இருப்போம். இன்னைக்கு மாநிலத்திலேயே இன்னைக்கு கூட்டாட்சி கூட்டாட்சி வர வேண்டிய நிலையில தான் இருக்குது. அதனால தான் நான் வந்து விஜய்க்கும் என்னுடைய கோணத்துல இருந்து நான் பார்க்கும்போது நீங்கள் தனியாக வந்து இந்த விளையாட்டை விளையாடாதீங்க, எல்லாருமே உங்களை உசுப்பேத்துவாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் சீமானும் விஜயும் ஒன்று சேர விடாம பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனை யுக்தியிலும் கையாளுவாங்க. அது உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுக மூலியமாகவும் அவங்க அந்த கேமை விளையாடுவாங்க. வெளியில வந்து உங்களுக்கு சோசியல் மீடியாக்கள்ல இருந்தும் அந்த கேமை விளையாடுவாங்க, சேட்டலைட் மீடியால இருந்தும் அந்த கேமை விளையாடுவாங்க. இதுல சீமான் ஆகட்டும் விஜய் ஆகட்டும் அவங்க ரொம்ப சூதானமா ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்போ இந்த கூட்டணியினுடைய பலம் தான் இந்த வரப்போற எலெக்ஷனை வந்து நமக்கு நிர்ணயம் பண்ண போகுது. அந்த விதத்துல இது இதுல வந்து ரொம்ப ரொம்பவே எல்லா கட்சிகளுக்கும் சின்ன சின்ன கட்சிகள் எல்லாத்துக்குமே அவங்கவுங்கள கட்சிகளை வளர்த்துறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு.
திமுக கூடயே இருந்தால் தான் நம்மளால் சீட்டு ஜெயிக்க முடியுமா? கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் எங்கே போய் கூட்டணி இருக்கோ அங்கே உங்களுக்கு ஓட்டு விழுவும்.
ஸோ ரொம்ப நன்றி சார். சொல்லப்போனா நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட பரிமாறிக்கொண்டீங்க. வந்து நிறைய விஷயம் புது விஷயமெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.